ஆரோக்கியமா செஞ்சுட்டு அதுல வந்து நம்ம மைதாவை சேர்த்தோம்னா வேஸ்ட் ஆகிடும்.
ஹாய், எல்லாருக்கும் மதிய வணக்கம்ப்பா.
கோதுமை மாவு வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் தண்ணி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி பால் தான் செய்ய போறேன்.
சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் மதிய வணக்கம். ஒரு வாரம் ஆயிடுச்சு நான் வந்து வீடியோ போட்டு, லாங் வீடியோ போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ரெடி.
இப்போ வந்து சமையல் தான் காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யலை, ஏன்னா பிரதோஷம் அன்னைக்கு, அதனால நான்வெஜ் எதுவும் செய்யலை. இப்போ தான் நான் செய்ய போகிறேன். இன்னைக்கு புதன்கிழமை, நேற்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி, அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டோம், அதனால செய்யலைப்பா. என் பையனுக்கு மட்டும் மட்டும் செஞ்சு தர்றது டெய்லியுமே. எங்களுக்கு வந்து நாங்கள் செஞ்சுக்கல, இன்றைக்கி தான் செய்கிறோம். அவனுக்கு தான் இன்றைக்கி தான் செய்கிறோம், அவனுக்கும் தான் இன்றைக்கி செய்கிறதும் அவனுக்கு தான். சிக்கன் மட்டும் எங்களுக்கு எடுத்துருக்க, மீன் வாங்கலை. நாளைக்கு வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன், அதனால மீனும் வாங்கலை. மீன் வந்து சே குழம்பு வச்சோம்னா நாளைக்கும் கிடக்கும், நல்லா யாரும் சாப்பிட மாட்டேன்ட்டு விட்டேன். இப்போ வந்து மட்டனும் சிக்கனும் தான் எடுத்துக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் எலும்பு மார்கண்டை வாங்கிட்டு வந்திருக்கேங்க, அவனுக்கு சூப்பு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எங்களுக்கு வந்து சிக்கன் வாங்கியிருக்கேன், சிக்கனு மட்டன் மாறு மாறு எலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு இப்போ வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு. இது வந்து சூப்புக்கு வந்து நம்ம எதுவுமே வந்து அரைச்சிலாம் ஊற்ற போகிறதில்ல. சீரகத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், இதெல்லாம் கரம் மசாலா தூள் கொஞ்சம். லாஸ்ட்டில் பூண்டு நசுக்கி போடணுங்க அந்த சூப்புக்கு. கொத்தமல்லி தழையும் பூண்டும் நசுக்கி போடணும், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் தான். இது வந்து கடலை எண்ணெய் தாங்க. இப்போ இதுக்கும் ஊற்றிக்கலாம் எண்ணெய். சிக்கன் சேர்த்து சாதம் வடிச்சிட்டேன், அவ்வளோதான். சாதம் வடிச்சாச்சுங்க. அது செய்ய முடியல, அதனால நான் செய்யலை. நான் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சிருந்தேன்னா உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். அது செய்ய முடியல, அதனால காட்டல. அவ்வளோதான். ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து சோம்பு போட்டுக்கலாம், ரெண்டுத்துக்குமே சோம்பு போட்டுக்கலாம். இதுக்கும் வந்து நான் அரைச்சிலாம் ஊற்ற போகிறதில்ல, அப்படியே சும்மா கொஞ்சமாக தான் கிரேவி மாதிரி சேர்க்குறேன். இது சாப்பாட்டுக்கு தான் சூப்பு வைக்கிறேன், குடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சூடாக கொடுக்க போகிறேன். ஆனால் சாப்பாட்டுக்கு தான் வந்து சூப்பு. நல்லா தண்ணியாக ஊற்றி சாப்பிட சொல்லலாம். டாக்டர் வந்து நல்லா சூப்பு வகையெல்லாம் கொடுங்க அப்படின்றாங்க, அதனால் போட்டாச்சு. இப்போ ரெண்டுத்துக்குமே வெங்காயம் தக்காளி. இதுக்கு வந்து சூப்புக்கு வந்து நல்லா பச்சை மிளகா கீனி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ரெண்டாக அப்படியே இது பண்ணி போட்டிருக்கேன் சிக்கன். ஏன்னா இதுக்கு நல்லா காரம் இருக்கணும், இதுக்கு வந்து காரம் இருக்கணும் மட்டனுக்கு. சிக்கனுக்கு வந்து காரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். மீன் தான் வாங்கலான்னு போனால் மீன் வேணான்ட்டான். அப்படியும் பார்த்தா சரியில்லை மீன், அப்படியே இந்த பிடிக்கலையாம், அதனால அது சரியில்லை, அதனால அது வாங்கலை. கருவேப்பிலை வெங்காயம் இஞ்சி போட்டாச்சு. இதுக்கும் இதுக்கும் வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த கொஞ்சோண்டு வெங்காயம் வச்சுக்கிறேன், சின்ன வெங்காயம். இதை வந்து நசுக்கி போடணும் லாஸ்ட்டாக. பூண்டு நசுக்கிறோம் இல்லையா, அப்போ நசுக்கி போடணும் சூப்பில். இப்போதைக்கு வதக்கிறதுக்கு வெங்காயம், பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறேங்க. அதுக்கு இந்த கரண்டி தான் எடுத்துருக்கேன் மட்டன் சூப்புக்கு. இது வந்து வாங்கினேன் அந்த இதில், இது ரேவதியில் வாங்கினேன். அது எடுக்கிறதே இல்லை. இதுக்கு தான் வாங்கினேன், குக்கர் கோசம் தான் வாங்கினேன். ஏன்னா உள்ள வதக்கிறதுக்கு தெரிய மாட்டேங்குது தான் வாங்கினேன். பையனுக்கு இன்னும் சரியாகலைங்க, அது என்னன்னு தெரியல. பைக் ஓட்டி போனான்னா வலிக்குது, அது எதனாலன்னு தெரியல. ஆனால் வந்து ஒரு டேப்லெட் சாப்பிட்றான் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு. அதனால வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு அந்த மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் அப்படின்றாங்க. அதனால கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு நாளைக்கு பார்த்தா நல்லா இருக்கிறான், மறுநாள் பார்த்தா எனக்கு வலிக்குதுமா காலுன்றான். அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்க. அவ்வளோதான். அவர் காலையிலே போயிட்டாரு எங்க வீட்டுக்காரு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே இது மட்டன் சூப்புக்கு. ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம வந்து இதுவும் நசுக்கி போட போகிறோம், பூண்டு, சின்ன வெங்காயம். இப்போ இது மட்டும் போட்டு வதக்கணும். இதுக்கு தக்காளி கம்மியாக தாங்க இருக்கணும் சிக்கனுக்கு. மட்டனுக்கு நிறைய இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா சூப்புக்கு அது நிறைய வேணும். இதுக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் சிக்கனுக்கும். சும்மா சின்ன ஸ்பூன் தான், இதால் ரெண்டு ஸ்பூன். கொஞ்சம் கொஞ்சம் தாங்க அரைச்சி வச்சுக்கிறது, ரொம்ப அரைக்கிறது இல்லை. ஏன்னா ரொம்ப அரைச்சோம்னா அது வந்து நல்லா இருக்க மாட்டேங்குது, தண்ணி விட்டு போகுது. இப்போ நல்லா கட்டியாக இருக்கு பாருங்க. நீங்கள் நிறைய அரைச்சி வச்சு பாருங்களேன், தண்ணி விட்டுருக்கும். இப்போ வந்து நம்ம இதுக்கு போ தக்காளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இல்லைனாக்கா தக்காளி போட்டு தான் போட்டுவேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. அது இன்னைக்கு சீக்கிரம் போட்டேன். ஃபஸ்ட்டு தக்காளி போட்டு தான் போடணும், ஏன்னா ஒட்டாது. இது பாருங்க, இதில் ஒட்டல பாருங்க, ஒட்டாது. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும்.
தேவையில்லை, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் எண்ணெயை ஊற்றலை, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா சூப்புக்கு எண்ணெய் ரொம்ப தேவையில்லை. அதே மாதிரி சூப்புக்கு நல்லா வதங்கணும் தேவையில்லைங்க. கொஞ்சமாக வதங்கினா கூட பரவாயில்ல. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதங்கிடுச்சு, அது தித்திப்பாக இருக்கும், அதனால தான் கொஞ்சம் வதங்கணும். நல்லா அரைங்கோலிமா இருந்தாவே பரவாயில்ல, அது ஒன்றும் அவ்வளோவா வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம வந்து கறி போட்டுக்கலாம், மார்க்கண்டம் போட்டுக்கலாம். நெஞ்சு எலும்புன்னு சொல்லுவாங்களா, நெஞ்சு எலும்பு. ஸ்லோவாக வச்சு அது நை இதுவில் போட்டு நைட்டில் போட்டு வைக்கிறது வந்து இது போடுவாங்க, கால் சூப்பு. இது வந்து இந்த இது தானே, மார்கண்டம் தானே, அதனால் ஒன்றும் நல்லா வதங்கிச்சுங்க. இது வந்து வதங்கிச்சு, இது நல்லா வதங்கிச்சு. இது கொஞ்சம் அதாவது கறி போட்டாச்சு இல்லையா. இப்போ இதுக்கு வந்து நம்ம மஞ்சத்தூள் இதில் கறி போட்டுடலாம், சிக்கன் போட்டுடலாம். போட்டுடலாம். இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து மஞ்சத்தூள் போட்டுடலாம். ரெண்டுத்துக்குமே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. இது வந்து இந்த துணி வந்து நான் அதான் சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டே கூட ஒரு வீடியோவில், கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்தால் நான் கருத்துணி பிடிச்சிக்கிறேன். காட்டன் துணியை கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து கருத்துணி பிடிச்சிக்கிறேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் போட்டுடலாம், ஒரு ஸ்பூனு. இதுக்கு ஒரு ஸ்பூன். இதுக்கு வந்து கொஞ்சம் இதுவாகும், அவ்வளோதான்.
இப்போ இதில் வந்து மிளகுத்தூள், தனியாத்தூள், இது வந்து தனியாத்தூள், இது மிளகு சீரகத்தூள், இது மிளகுத்தூள். ஏன்னா நம்ம வறுக்காத அரிசி இல்லையா, இப்போ போட்டு வதக்கணும். இதில் ஒரு ஸ்பூனு சீரகத்தூள், ஒரு இப்போ கொஞ்சமாக போட்டுக்கலாம் இதுக்கு மிளகுத்தூள். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் தனியாத்தூள் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு போடணும் எல்லாமே ரெண்டுமே ஒரே டைமில் செய்யறதால கன்ஃபியூஷன். உப்பு போட்டுக்கலாம்ப்பா ரெண்டுத்துக்குமே. இதுக்கு கொஞ்சமாக தான் போடுறேன், இதுக்கு கொஞ்சம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒன்றும் போடல. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், இதுக்கு நிறைய போடலாம் இதுக்கு, ஏன்னா இது வந்து சூப்பு, இது நிறைய போடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். தனியாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் பா. லாஸ்ட்டில் வந்து இதுக்கு மட்டும் கரம் மசாலா போடலாம் கொஞ்சம். மட்டனுக்கு கரம் மசாலா. ஸோ இது வதங்கணும் நல்லா, இந்த வாசனை வர வரைக்கும் வதங்கணும். இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மிளகாத்தூள் போதும், ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. இதுக்கும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. இது காட்டாக இருக்கணும். இது லாஸ்ட்டில் மிளகுத்தூளும் பூண்டு நசுக்கி போட்டு கொத்தமல்லி, இந்த சின்ன வெங்காயம் ஒரு நாலு வச்சுருக்கேன், அதை போட்டு ஒரு கொதி நசுக்கி போட்டு குக்கர் விசில் எடுத்துட்டோம்னாக்கா அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றிடலாம்ப்பா. இப்போ இது ஊற்றிடலாம்.
அவ்வளோதான். இது கொஞ்சம் போதும். இதுக்கு சூப்புக்கு தான் நிறைய ஊற்றணும். நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து மட்டன் சூப் சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட மாட்டார். என் பையனுக்கும் எனக்கும் மட்டன் சூப். நான் மெயின் அவனுக்கு தான் செய்கிறேன். இருந்தாலும் நான் மட்டன் சாப்பிடுவேன், நான் ஊற்றுவேன். வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது பாருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இது தண்ணி திட்டமாக வச்சுட்டேன். இது இப்போ தான் தண்ணி ஊற்ற போகிறேன். வேர்த்து போகுது அப்படியே ஊற்றிடலாம், தண்ணி ஊற்றிடலாம்ப்பா. எதனா குற்றம் குறை இருந்தால் மன்னித்து கொள்ளுங்கள். ஏதாவது தப்பாக செய்து இருந்தாலும் இது நான் நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொதி வந்த உடனே மூடிடலாம். கொதி வந்துச்சுங்க, கொதிக்குதே. இப்போ மூடிடலாம். குக்கர் போ இது மூடி போட்டு விசில் விட்டுடலாம். இதுவும் கொதி வந்துடுது. இது மூடுறது தாங்க கஷ்டம். இதுதான் பெரிய பேஜாரே எனக்கு. ஏதோ ஒன்று போட்டேன். வேகட்டம்பா. விசில் வந்துச்சுங்க. ஒரு ஏழு எட்டு விசில் வந்துச்சு. ஆஃப் பண்ணிடலாம். விசில் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து நான் காட்டுறேன்.
தாராளமாக இருங்கள். அந்த நேரத்தில் உங்கள் உடல் மிகவும் சோர்வாக இருக்கும்.
அவ்வளோதாங்க. சத்தம் இது போயிடுச்சு, விசில் போயிடுச்சு.
அதில் விரதமும் இருந்தால் உங்களால் அதை தாங்க முடியாத நிலை. இதையெல்லாம் நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சே கஷ்டம்ப்பா இந்த குக்கரை மட்டும்.
இன்னும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். மாதவிடாய் நாட்களில் பெண்கள் முருகனை வழிபடலாமா? பூஜை செய்யலாமா?
தண்ணி ஆயிடுச்சா?
விரதம் இருக்கலாம்?
இது ரெடி.
இப்படி அனைவருக்கும் பெரிய கேள்வி இருக்கும்.
இப்போ இது வந்து இப்போ இது பூண்டும் சின்ன வெங்காயமும் நசுக்கி வச்சிருக்கேன்.
மாதம் மாதம் அனைத்து பெண்களுக்கும் இந்த மூன்று நாட்கள் மாதவிடாய் நாட்களாக இது பெண்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட இப்படி இருக்கும் நாட்களில் பெண்கள் பூஜை செய்வது, முருகனை வழிபடுவது, விரதம் இருப்பது என்று எல்லாம் இருக்கக்கூடாது என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த முருகன் ஆராதனை சேனலை வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அரோகரான்னு சொல்லி லைக் செய்யவும்.
இதில் போட போகிறேன். போட்டு இப்போ கேஸ் பற்ற வச்சுக்கலாம்ப்பா. பற்ற வச்சிருச்சு. இப்போ இது வந்து இதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. வேது போச்சு, தொடச்சி டவுல் எடுத்துன்னு கொஞ்சோண்டு மிளகுத்தூள்,
பொதுவாகவே பெண்கள் மாதவிடாய் நாட்கள்ல மிகவும் உடல் மட்டும் மன ரீதியாகவும் மிக சோர்வடைந்திருப்பார்.
அவர் ஒருத்தருக்கு தானே போதும் தொக்கு, அவ்வளோதான். சா மதியம் நைட்டுக்கு வந்தால் தோசைக்கு தொட்டுக்குவார், இல்லை சாதம் இருந்தாலும் சாப்பிட்டுக்குவார்.
அவங்களுக்கே தெரியாத அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதுதான்.
அவ்வளோதான்ப்பா.
பூஜை செய்யக்கூடாது, முருகனை வழிபடக்கூடாது என்றெல்லாம் அனைவரும் சொல்லலாம், தீட்டுதான்.
இது ஆஃப் பண்ணிடலாம். ரெடி, முடிஞ்சு வச்சு. அவ்வளோதான்,
அதனால நீங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது, ஒதுங்கியே இருங்க.
முடிஞ்சிச்சு. இப்போ
ஆனால் அது எதுவும் உண்மையில்லை.
இப்போ இதுக்கு வந்து நம்ம மிளகு தூள் போட்டுக்கலாம் சூப்புக்கு.
உங்களுக்கு இந்த நாட்களில் உங்கள் உடல் மட்டும் மனதிற்கும் ஒரு ஓய்வு வேண்டும், அவ்வளவுதான்.
நல்லா காட்டாக
இன்றளவும் பெண்கள் தான் மாதவிடாய் நாட்களிலும் சமைக்கிறார்கள். சமையல் அறைக்கு இல்லாத ஓய்வு மற்ற இடத்திற்கும் வேண்டாம்.
அவ்வளோதான். கொஞ்சம் கொச்சிது அது.
உங்களால் முடியும் உங்கள் உடல் ஒத்துழைக்கும் என்றால் தாராளமாக நீங்கள் பூஜை செய்யலாம், வழிபாடு செய்யலாம்.
ஏன்னா நம்ம அந்த சின்ன வெங்காயம் பூண்டு நசுக்கி தோலோடு போட்டோம் இல்லையா, அது இந்த கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டோம்பா மிளகு
உடல் ஒத்துழைக்கவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை. மனதார முருகனை நினைத்துக் கொள்ளுங்கள் போதும். விரதம் இருக்கவங்களால் முடியும் தாராளமாக இருங்கள்.
மிளகுத்தூள். இப்போ வந்து
அந்த நேரத்தில் உங்கள் உடல் மிகவும் சோர்வாக இருக்கும்.
கொத்தமல்லி,
அதில் விரதம் அதை இதையெல்லாம் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க.
அவ்வளோதான். இதையும் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம், ஒன்றும் இல்லை.
மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.
இப்போ நம்ம ஊற்றிக்கணும், குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். சாப்பாட்டுக்கு இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் இதுவாகவே வச்சுருக்கேன், ரொம்ப தண்ணி ஊற்றலை,
மாதவிடாய் நாட்களில் பெண்கள் முருகனை வழிபடலாமா, பூஜை செய்யலாமா, விரதம் இருக்கலாம், இப்படி அனைவரும்
கொஞ்சம் தான் இதுவாக இருக்குது.
மாதம் மாதம் அனைத்து பெண்களுக்கும் இந்த மூன்று நாட்கள் மாதவிடாய் நாட்களாக இருக்கும்.
அவ்வளோதான்ப்பா. என்னோட ஸ்டைலில் சூ சூப்பு வச்சுருக்கேன், முடிஞ்சிடுச்சு.
இது பெண்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒன்றாகும். இப்படி இருக்கும் நாட்களில் பெண்கள் பூஜை செய்வது, முருகனை வழிபடுவது, விரதம் இருப்பது இவையெல்லாம் இருக்கக்கூடாது என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த முருகன் ஆராதனை சேனலை வீடியோவை முழுமையாக பார்க்கவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டேன். எங்கள் வீட்டில் வாங்க, சாதம் வடிச்சாச்சு. சாதம் சாதம் வடிச்சிட்டேன்,
உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஆரோகரா என்று சொல்லி லைக் செய்யுங்கள்.
சாதம் வடிச்சாச்சு. மட்டன் மார்கண்ட இது சூப்பு, சிக்கன் தொக்கு.
பொதுவாகவே பெண்கள் மாதவிடாய் நாட்கள்ல மிகவும் சோர்வாக இருப்பாங்க.
வாங்க சாப்பிட்லாம். இப்போ நானும் என் பையனும் தான், நைட்டு தான் அவர் வருவார்.
உடல் மட்டும் மன ரீதியாகவும் மிக சோர்வடைந்திருப்பாங்க.
வாங்க சாப்பிட்லாம் உறவுகளே.
அவங்களுக்கே தெரியாது அவர்கள் உடலில் என்ன மாற்றம் ஏற்படும் போது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் பூஜை செய்யக்கூடாது, முருகனை வழிபடக்கூடாது என்றெல்லாம் அனைவரும் சொல்லலாம், அதனால நீங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது, ஒதுங்கிதான் இருக்க வேண்டும்.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து யாரும் வந்து கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஏதாவது ஒன்று இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. லைவ் வரேன், ஏழு மணிக்கா லைவ் வரேன். ஒரு நாள் நேற்று ஒரு மணிக்கு வந்தேன், இன்னைக்கு வர முடியல சமைக்கிறதுனால.
ஆனால் அது எதுவும் உண்மையில்லை.
ஒரு நாளைக்கு வேலையாக வரேன்.
உங்களுக்கு இந்த
ஆனால் வர அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்திருந்தீங்க.
ஓய்வு வேண்டும், அவ்வளவுதான்.
இப்போ ஏன்னு தெரியல, வரல, என்னன்னு தெரியல.
இன்றளவும் மாதவிடாய் நாட்களிலும் சமைக்கிறார்கள்.
நான் வரேன், இப்போலாம் லைவ் வரேன், வாங்க பேசலாம், எது இருந்தாலும் கேளுங்க.
சமையல் அறைக்கு இல்லாத ஓய்வு மற்ற இடத்திற்கும் வேண்டாம்.
அப்புறம் எண்ணெய் காய்ச்சி போட்டிருந்தேன் மூலிகை எண்ணெய்ன்ட்டு, அது வேணும்னு கேட்டிருந்தாங்க நாலஞ்சு பேர்.
உங்களால் முடியும் உங்கள் உடல் ஒத்துழைக்கும் என்றால் தாராளமாக நீங்கள் பூஜை செய்யலாம், வழிபாடு செய்யலாம்.
ஆனால் திருப்பி வந்து கமெண்ட் பண்ணலை. பண்ணால் நான் வந்து அதை காய்ச்சி தரேங்க.
உடல் ஒத்துழைக்கவில்லை என்றாலும் பிரச்சனை இல்லை.
எல்லாருக்கும் மதிய வணக்கம்ப்பா.
மனதார முருகனை நினைத்துக் கொள்ளுங்கள் போதும்.
இல்லை இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
விரதம் இருக்க உங்களால் முடியும் என்றால் தாராளமாக இருங்கள். அந்த நேரத்தில் உங்கள் உடல் மிகவும் சோர்வாக இருக்கும்.
ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். ஆனால் ரீல்ஸ்லாம் நிறைய பார்க்குறீங்க.
அதில் விரதம் இருக்கின்றால் உங்களால் அதை தாங்க முடியாது என்று இதையெல்லாம் நம் முன்னோர்கள் சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறார்கள்.
ரீல்ஸ் என்னோடது ஒன் கே அப்படி போகுது எல்லாமே இப்போதைக்கு. அந்த இதுதான் லாங் வீடியோ, அதனால தான் போடுறது இல்லை நான்.
இது போல் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் முருகன் ஆராதனை சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.
ஆனால் கேட்டிருந்தாங்க, இதில் ஒயிட் ஸ்டுடியோவில் வந்து கேட்டிருந்தாங்க, வீக்லி சமையல் Vijaya family ரெடியான்னுட்டு.
மாதவிடாய் நாட்களில் பெண்கள் முருகனை வழிபடலாமா, பூஜை செய்யலாமா,
அதனால இன்னைக்கு போட்டேன் Vijaya family.
செஞ்சுட்டேன். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்ப்பா.
இப்படி அனைவருக்கும்
அவ்வளோதான், பாய். நான் இப்போ சாப்பிட்றது இல்லை. ஏன்னா எனக்கு நான் சாப்பிட்றப்பவே வந்து காட்டணும் காட்டணும் பார்க்குறேன், என்னால் காட்ட முடியறதில்ல, சாப்பிட முடியல.
மாதவிடாய் இது பெண்களுக்கு
ஏன்னா கிச்சன் அங்கே இங்கே இருக்குது, சமையல் சாப்பிட்றது நம்ம அங்கே சாப்பிட்றோம். யாராவது எடுத்தா பரவாயில்லைங்க, நானே எடுக்கிறதுக்கோசரம் இதை போட்டு நின்றுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல, வேற ஒன்றும் இல்லை. எடுத்தாங்கன்னா நான் போட்டுக்கின்னு சாப்பிடுவேங்க.
எங்களை
இதுதான் என்னோட ரிக்வஸ்ட். சொல்லணும் சொல்லணும்னு நினச்சேன், உங்ககிட்ட சொல்லலை. அதனால தாங்க நான் சாப்பிட்றத காட்டல. நிறைய பேர் சாப்பிட்றத காட்டினா என்னன்றாங்க, நான் அதுதான் காட்டல. எல்லாரும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா.
மாதவிடாய்
ஆ அதோட என்னோட பிறந்த நாளுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி நன்றி.
ரீதியாக
பாய்
தெரியாத உங்கள் இருக்க உங்களால் முடியும்.
பாய். நான் கட்டாயிஷன் எடுத்துன்னு வந்துட்டேன் கட்டாவில்.
அந்த நேரத்தில் உங்கள் உடல்.